அப்பா, அன்னைக்கு நீ எத்தனை முத்தம் கொடுக்க சொன்ன? ம்?
Flashback.
Hi லுவன், ice cream வேணும் உனக்கு? அப்போனா அப்பாவுக்கு முத்தம் கொடுக்கணும், சரியா? எந்திரிங்க. இந்த கன்னத்தில் முத்தம் கொடுங்க, முத்தம் கொடுங்க. ஆ, இந்த கன்னத்துலேயும் முத்தம் வேணும் எனக்கு, நெத்திலையும் வேணும், ம், இங்கேயும் வேணும். வா. ம், லவ் you.
இப்ப பாரு என்னோட ஆட்டத்தை.
என்ன வேணும்? முத்தம் வேணுமா உனக்கு? ம், சரி, முத்தம் எங்கே கொடுக்கணும்? கையிலையா? கால்லையா? அடுத்து இன்னும் கொஞ்சம் குனிங்க. அடுத்து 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 மறுபடியும் மேலே இருந்தா காலை காட்டுங்க. அடுத்து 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 எங்க வேணும்? அடுத்து எங்க? முத்தம் போதுமா? மன்னிச்சிருப்பா.
வச்சான் பாரு ஆப்பு எனக்கு.